அனைவருக்கும் வணக்கம். வெப்பத்தை பற்றி நிறையா வந்து நம்ம எப்படின்னா நான் சொன்ன மாதிரி வந்து நன்மை தீமைகள் இருக்கும். இப்போ வந்து நம்ம உருவாக்கின தீமைகளை பற்றி பேசணும். இயற்கையால் உள்ள அந்த நன்மைகள் வந்து வெப்பத்தால் உள்ள நன்மைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அது நான் சொன்ன பற்றி ஏற்கனவே உங்ககிட்ட. அதனால் எனக்கு வந்து ஒரு நல்ல நன்மை ஒன்று நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே வந்து எப்படின்னா ஒரு பிளான் பண்ணுவேன். எப்படின்னா இப்போ சப்போஸ் வந்து நம்ம இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வாழ்கிற வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபிட்னஸாக எப்பவுமே இருக்க முடியுமான்றது வந்து கஷ்டம். நான் ஏன் சொல்கிறேன்னா வந்து ஜிம்முக்கு போகிறவங்க அவங்க வந்து ரெகுலராக போவாங்க, வாக்கிங் போகிறவங்க அவங்க ரெகுலராக போவாங்க. இப்போ வந்து சில பேரால் வந்து ஜிம்மும் ரெகுலராக போக முடியாது, வாக்கிங்கும் ரெகுலராக போக முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து தேவையில்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு ஏறிடும், ஓகேங்களா? அப்போ அந்த இதில் பார்ப்ப எப்படி எப் எப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி இதுவாக இருக்குன்னா, சப்போஸ் ஏதாச்சும் ஒரு டிஷர்ட் போடுறப்ப ஒரு சட்டை போடுறப்ப அவங்க வயிறு வந்து கொஞ்சம் வெளியே கொஞ்சம் அசிங்கமாக இருப்ப அப்போ யோசிப்பாங்க, இல்லை இல்லை நம்ம ஜிம்முக்கு போகணும். இது வந்து நம்மளே நம்ம வந்து உஷாராக இருக்குது. ரெண்டாவது வந்து இன்னொருத்தவங்க எப்படின்னா டாக்டர் யாராவது சொல்லி நீங்கள் இது மேலே வந்து வாக்கிங் போகணும், உங்களுக்கு வந்து இது அதான் சொல்லலை, நீங்கள் வந்து கொஞ்சம் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேஸில் போகிறவங்களாம் இருப்பாங்க. நான் அந்த வெப்பத்தில் வந்து நான் எப்பவுமே வந்து எப்படின்னா எங்கள் வீட்டில் முன்னாடியே சொல்லிவிடுவேன். எப்படின்னா இந்த எனக்கு வந்து இந்த ஐடியாஸ் எப்படி வந்ததுன்னா, இந்த பிக் பாஸ்னு ஒன்று இருந்தது பார்த்தீங்களா, இந்த நூற்றி ஆறு நாள் வந்து எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு செல்ஃபோனு எந்த ஒரு கம்யூ கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்க மாதிரி நான் வந்து ஒரு நூற்றி ஆறு நாள் நான் வந்து பிளான் பண்ணேன். பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணேன்னா, இந்த வெயில் காலத்தை வந்து சூப்பராக உடம்பு வந்து ஃபிட்டாக செம்மையாக எப்படின்னா நான் வந்து சொன்னேன், நான் வந்து அந்த க க எப்படின்னா கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணால் நம்ம வந்து சின்ன வயசில் இந்த ஃபோட்டோ, நான் சின்ன வயசுல இந்த ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மேரேஜுக்கு போகிறப்ப வந்து ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அந்த மைண்ட் செட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கு வந்து இது போன அந்த வெயிலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நன்றி சொல்லிட்டேன். நன்றி சொல்லிவிட்டு, ஏன்னா வந்து இது இந்த வெயில் தான் வந்து என்னுடைய உடம்பு வந்து கம்மி பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு நான் நன்றி உணர்வோடு என்ன பண்ணேன், பார்க்கு நான் வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன். என்ன சொன்ன பார்த்தியா, ஒரு பத்து வருஷம் வந்து கண்ணாடி போட்டுட்டு டக்குன்னு கண்ணாடி தூக்கி போட்டுட்டு இப்போ எப்படி நான் இயல்பாக எனக்கு வந்து ஜாலியாக இருக்குது. இப்போ வந்து உலகத்தை வந்து அப்படியே என்னுடைய எந்த ஒரு உயிரற்ற பொருள்களை வச்சு பார்க்காம என்னுடைய கண்களால் இந்த உலகத்தை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி ஜிம்முக்கு பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஒரு ப்ளஸ் டூவில் ஆரம்பித்தேங்க. ப்ளஸ் டூவில் ஆரம்பித்து லாஸ்ட் ஒரு அது ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஜிம்முக்கு போயிருப்பேன். ஜிம்முக்கு ஏ டு இசட்டு உடம்பு ஏற்றுறது இறங்குறது எப்படின்னா வந்து எந்தெந்த மசில்ஸ்க்கு என்ன மாரி ஒர்க் அவுட் கொடுக்கணும் எல்லாமே எல்லாமே தெரியும். நம்ம கூட ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரியும், கற்றுக் கொடுத்துக்கிறேன். பிடிக்கும் நம்ம கூட ஒர்க் அவுட் பண்ண. நம்ம கூட ஒர்க் அவுட் பண்ணுறப்போ கொஞ்சம் வந்து டைமிங் கம்மியாக கம்மினா ஒரு ஒரு கிளாஸுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்க மாட்டேன். அது வந்து அதனாலே வேறு மேலே ஒர்க் அவுட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஜிம்முக்கு காலையில் அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவோம். அப்படியே வேர்வை சோப்பு மட்டும் தான் எடுத்துன்னு போயிருக்க மாட்டோம், அப்படியே வேர்வையாக கொட்டும் பனின்னா. ப அப்படியே இருக்கிறப்ப ஒரு விஷயம் எனக்கு வந்து புரியவே இல்லை. என்னடா நைட் நம்ம படுக்கிறோம், நம்ம எனர்ஜி எல்லாமே ஜிம்மில் போயிட்டு விரயமாக்கிறோம். ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்தோடனே பார்த்தோன்னா தூக்கம் தான் வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து நைட் எதுக்கோசம் தூங்குறோம்? மறுநாள் வந்து நம்ம ரெகுலர் டே டு ஒர்க் பண்ணுறதுக்கு இயற்கை கொடுத்த இந்த காந்த சக்தியை ஒன்று உணவுக்கு, செய்கிற வேலைக்கு, ப்ளஸ் வந்து நம்ம யோசிக்கிறதுக்கு, இது மூணுத்துக்கோசம் தான் இயற்கை இருக்குது. ஜிம்முக்கு போயிட்டு வர்றப்ப ஃபுல் எனர்ஜி அங்கேயே போயிடுது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம தூங்கினா தான் அடுத்த ஒர்க் அவுட் வேலை செய்யறதுக்கு எனர்ஜி. அப்போ இது லாஜிக்காக யோசிக்கிறப்ப ஜிம்முக்கு நம்ம ஏன் போகணும்? ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது வந்து என்னென்னா, ஜிம் ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்களா, அது அவங்களுக்கு ஜிம் மட்டுமே தான் ஒர்க்குன்றப்ப அவங்க ஓகே ஓகேங்க. அவங்க வந்து நம்மள மாதிரி ஹெவியாக செய்ய மாட்டாங்க, கிளாஸ் கற்றுக் கொடுப்பாங்க, ஒரு நார்மலாக இருக்கும், அந்த இது இருக்கும். நம்ம போகணும் எப்படியே காலையில் போவோம், ஈவினிங் போவோம். இந்த ஒர்க் அவுட்டில் என்ன ஆகுதுன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து என்னென்னா உடம்பு சூடு அதிகமாக ஆகி சில இதை சொல்கிறப்ப இப்போ அப்படின்னா அது வந்து இந்த அளவுக்கு தெளிவுனஸ்னால் இல்லை. அப்போனா இந்த தெளிவுனஸ் இருந்தால் என்னோடய ஹேர்னா பார்த்தா அப்படியே அடர்த்தியாக கருகருன்னு வச்சுருந்துருப்பேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, தேவையில்லாத இந்த சொல்லுவாங்கள்ல, ஜிம்மில் போகிறப்ப ஒருத்தர் சொல்லி ஓட்ஸ் வந்து பாலில் கலந்து சாப்பிட்றா, செம்மையாக உடம்பு செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு டப்பா டப்பாவாக டப்பா டப்பாவாக வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அது நம்ம நாட்டு உணவே இல்லை, அதுக்கு நம்மளுக்கு வந்து அதை சொன்ன பொருத்தமே இல்லாத ஒரு உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் எனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சுது. அதனால் ஜிம்மு நான் பண்ண ஸ்டாப் பண்ணேன். அதுக்கடுத்த காலகட்டத்தில் இந்த சொல்லுவாங்கள்ல, இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் வந்து எப்படி இந்த கிரிக்கெட்டு சின்ன வயசுலேருந்து அப்படியே வளர்ந்து பசங்களை அத்து இதுக்கு அதேமாதிரி கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்து சொன்ன மாதிரி ஆறாவது ஏழாவதுலேருந்து ஆரம்பித்து அது ஒரு பத்து ப பதினஞ்சு வருஷம் கிட்ட விளையாடிருந்தோம். அதுக்கடுத்து வந்து தான் தெரிஞ்சது, நான் என் வாழ்க்கையை நான் என்னோடய சந்தோஷத்தை தான் வாழ்கிறேன், என்னோடய இதுக்கு தான் வாழ்கிறேன்னு புரிதல் வந்து நம்மளை சுற்றி இப்போ பார்த்தீங்கன்னா முதல் எட்நூறு கோடி மக்கள் இந்த பூமியில் இருக்காங்க. எட்நூறு கோடி மக்கள் இருக்கிற இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் அதிகபட்சம் நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம ஃபேமிலி தான். பார்த்தீங்கன்னா என்னோடய பையன், என் பொண்ணு, ஒய்ஃபு, ஓகேங்களா. இவங்களுக்கு இவங்களோட சந்தோஷத்தை நம்ம என்ஜாய் பண்ணாமல் மற்றவர்களோட டைம் அன்டைமில் வரது இதுமாரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அப்போ தான் அங்கேருந்து ஒரு புரிதல் வந்து அதையும் விட்டாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல இந்த வெப்பத்துடைய நன்மைகள் சொல்ல ஆரம்பித்தோடனே கொஞ்சம் நடுவில் இதுவானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்க் போகிறதுக்கோசம் நான் வந்து இந்த பிக் பாஸ் மாரி நூற்றி ஆறு நாள் பிளான் பண்ணேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எப்பவுமே வந்து நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் வந்து ஏதோ தானோ செஞ்சினா கண்டிப்பாக வந்து உங்களால் உங்களால் ஒரு பர்சன்டேஜில் உடம்பு கூட கம்மி பண்ணவே முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க, நான் ஜி வாக்கிங்னா போய் உடம்பு கம்மி பண்ணுறேன், ஜிம்முக்கு போய் உடம்பு கம்மி பண்ணுறேன், எனக்கு வந்து நியூட்ரிஷன் ஃபுட்டுனா நான் சாப்பிட்டு கம்மி பண்ணுவீங்க. அதை வந்து உங்களால் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்க முடியாது. ஏன்னா அந்த டைமுக்கு அது கொஞ்சம் மனசானது எப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இழுத்துரும், அப்படி இழுத்துக்கினே இருக்கும், நீங்கள் பறவை மாரி பறக்க முடியாது. அதுமாரி இது பண்ண நான் பண்ண ஒரு இது சொல்கிறேன், எனக்கு இந்த வெப்பம் எனக்கு நன்மை செஞ்சது எப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து உடம்பு கம்மி பண்ண பிளான் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஃபஸ்ட்டு குப்பைகள், அசுத்தங்கள் சொல்லுவாங்க, அதை ஃபஸ்ட்டு வெளியே ஏற்றணும். ஏற்றிட்டு தான் வந்து நீங்கள் உடம்பை கம்மி பண்ணுறதுக்கான அடுத்த ஸ்டெப்பே போகணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுத்தங்கள் எப்படி கம்மி பண்ணணும்னு பார்க்குறப்ப உப்பு பேதிக்குன்னு ஒன்று இருக்குது. அதை நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன்.
இப்போ நீங்கள் வந்து உடம்பு கம்மி பண்ண போகிறேன்னு பிளான் பண்ணிட்டீங்க. பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உப்பு பேதிக்கு இல்லைன்னா மறுநாள் காலையில் நீங்கள் லீவ் ஆனால் லீவ் நீங்கள் என்றைக்கு ஒர்க் அவுட் ஆரம்பிக்க போகிறீங்களோ அது மின்னால், ஓகேங்களா, அது வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்னா உப்பு பேதிக்கு வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில் உப்பு போட்டுருங்க. அந்த தண்ணி குடிச்சு பாருங்க. உப்பு வந்து ரொம்ப கரிக்கக்கூடாது, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரிக்க மாதிரி ஒரு கிளாஸ் குடிங்க. காலைல மோஷன் போயிட்டு குடிங்க. குடிச்சிட்டு எவ்வளோ குடிக்குமோ குடிங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக வச்சுட்டு எந்த ஒரு செல்ஃபோனு பேப்பர் எதுவுமே டிவி கிவி பார்க்க சும்மா கம்முன்னு இருங்க. உங்கள் உடம்போட அறிவு என்ன பண்ணுறது உங்களுக்கு ஒரு மேஜிக்காக தெரியும். அதுமாதிரி சாப்பிட்றப்ப ஒரு அரை லிட்ரு அதுமாதிரி தண்ணி குடிச்சோன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களோட வயிறு வந்து உங்கள் உடம்போட அறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வயிறு கலக்க ஆரம்பிச்சிடும். கலக்க ஆரம்பிச்சுட்டு நீங்கள் மோஷன் அதான் போயிட்டு பாத்ரூம் பண்ணால் நீங்களே வந்து உப்பு பேதிக் பண்ணுறீங்க. பேதி ஆகினே இருக்கும். உங்கள் உள்ளுக்கிற குப்பை வந்து எப்படின்னா இந்த கொ குடலானது வந்து நம்மளோட கை இதில் பார்த்தா ஆறு அடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு அடி குடலை சுற்றி சுற்றிலாம் அது ஃபுல்லாக என்ன பண்ணால் இந்த உப்பு தண்ணியானது உள்ளே போய்ட்டு நல்லா குலுக்கி மோஷன் போயினே இருக்கும். இதில் இதில் ஒரு மேஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட அறிவு பார்ப்ப மோஷன் போகிறப்ப உங்கள் யூரினே வராது, ஓகேங்களா. ஃபுல்லாக எல்லாமே மோஷன் ஆகி எல்லாம் ஒயிட்டாக மோஷன் ஸ்டாப் பண்ண யூரின் வர ஆரம்பிக்கும். யூரின் வரப்போ உங்களுடைய கிட்னி சுற்றி இருந்த இது எல்லாமே அந்த தண்ணி இது எல்லாமே கிளியராக யூரினாக வரும். அதுக்கடுத்து லாஸ்ட்டில் வந்து குடிக்கிறப்போ உங்களுக்கு வாந்தி வரும். பித்தம் பித்தம் இந்த மூணு ப்ராசஸ் நடக்கும். குடல் சுத்தமாகிடும், கிட்னி கிளியர் ஆகிடும், பித்தம் பித்தம் இதுவாகும். இது எதுவானோடனே உங்கள் உடம்பு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டீங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து என்ன பண்ணால் இனிமா கேன் ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம நார்மலாக ஆன்லைனில் இது பண்ணி அதை வாங்கி வச்சோம். அது வந்து மூணு மாதத்துக்குள்ள ஒரு ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும், ஓகேங்களா. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணால் பார்க்கு எங்கள் வீட்டாண்டேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று மெயின் ரோடு, ஒன்று வந்து சந்தில் பூந்து போகிறது. மெயின் ரோட்லேருந்து நடந்து போகணும் பார்த்தா ஸ்டெப்ஸ் ஞாபகம் ஸ்டெப்ஸ் கணக்கு வைக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் கண்ணு தெரியாத குருடன்னு நினச்சிங்க. அப்போ தான் என்ன ஆகணும், ஸ்டெப்ஸ் கணக்கு எடுத்து வச்சு தான் நடப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கண்ணு தெரிஞ்சு ஸ்டெப்ஸ் நீங்கள் வந்து உங்கள் வீட்டாண்ட பக்கத்தில் பார்க்கு இல்லை பைக் கொஞ்சம் தூரமாக இருந்தால் அது என்ன பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஒரு நாளைக்கு வந்து அஞ்சாயிரம் ஸ்டெப்பு நடக்கணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. எங்கள் வீட்டாண்டு நடந்தால் ரெண்டு ரூட்டு, ஒரு ரூட்டில் போனால் ஐநூற்றி ஐம்பது ஸ்டெப்பு, ஒரு ரூட்டில் போனால் அறுநூற்றி ஐம்பது ஸ்டெப்பு. ஓகே, ரெண்டு ரூட்டு கால்குலேஷன் பண்ணிட்டேன். பார்க் வந்து ரெண்டு பார்க் இருக்குது. நான் பெரிய பார்க் தான் போனேன். பெரிய பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் நான் சுற்றி வரணும்னா முந்நூறு ஸ்டெப்பு. அப்போ பத்து ரவுண்டு பண்ணுற நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ஸ்டெப்பு, ஓகேங்களா. அப்போ மூணாயிரம் ஸ்டெப்பு ப்ளஸ் இன்னொரு என்ன நாலாயிரத்தி ஐநூறு ஸ்டெப்பு, இந்த ஐநூறு அஞ்சாயிரம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்போ அஞ்சு அஞ்சு செட்டுனா ஒரு எனக்கு வந்து அஞ்சு ரவுண்ட் சுற்றினா ஒரு செட்டு கணக்கு. அப்போ வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் செய்யணும். சும்மா நம்ம வந்து உடம்பு வாக்கிங் மட்டும் இல்லை, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இடுப்பு ப்ளஸ் வந்து ஹேண்ட் எக்ஸசைஸ், ஹேண்டில் ரெண்டு எக்ஸசைஸ் இது, அடுத்து இடுப்பு எக்ஸசைஸ், வந்து நம்மளோட முட்டி எக்ஸசைஸ் இருக்குது. இந்த நாலு எக்ஸசைஸ் வந்து இது இது இந்த நாலு அஞ்சு செட்டு செஞ்சுட்டு இது வந்து எல்லாத்துலையும் ஒரு ஒரு செட்டு எல்லாத்தையும் நூறு நூறு செஞ்சுட்டு இது மாதிரி மூணு செட்டு இதை கால்குலேஷன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு லீவ் நாள் வந்தால் மட்டும், ஏன்னா எனக்கு சாட்டர்டே சண்டே ஒரு சில ரெண்டு வேலை இருக்கும், ஒரு டைம் வேலை இருக்காது. அப்புறம் பண்ணால் அஞ்சு செட்டாக சுற்றுவோம். சுற்றுறப்ப வந்து இது என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காலைல மட்டும் தான் போகணுன்னு பிளான் பண்ணுது. அப்புறம் வந்து ஆர்வம் அதிகமாக வந்து ரெண்டு வேலையும் போக ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்பு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ டேஸ் தான் போனேன். அதுலேயே பார்த்தா summer ரிசல்ட் வந்துச்சு. summer ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குற அளவுக்கு ஒல்லியாயிட்டேன். ஒல்லியாயிட்டேன்னா பத்து கிலோ கிட்ட, அது நான் வெயிட்டு பார்க்கலான்னு பத்து கிலோ கிட்ட கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெயில வந்து எனக்கு வந்து அவ்வளோ நன்மை செஞ் செஞ்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தா சடனாக வந்து ஈவினிங் கொஞ்சம் ஜாக்கிங் போகிறப்ப கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிச்சு. அதனால் வந்து அது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன்னா கால் இதுக்கோசம் நிறுத்திட்டேன். இந்த வெயிலில் வந்து இவ்வளோ சூப்பராக உடம்பு கம்மி பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சு இருக்கிற ஒரு நுணுக்கத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டு, நான் சொன்ன மாதிரி உணவு பழக்கம் உணவு பழக்கத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சிக்கின்னு நம்ம உடம்புல ஒரு குப்பைகளை வெளியேற்றிட்டு கரெக்டாக இந்த தூக்கம், இந்த இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக அந்த நாலு மணி ஆனால் அலாரம் அடி அடி ஃபஸ்ட்டு அலாரம் வச்சு எழுந்திருந்தேன். அப்புறம் பார்த்தா அலாரம் அடிக்குது, நான் ஏந்து அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு படுத்து பார்க் போகிறப்ப அந்த காலையில் காற்று, அந்த காலையில் போகிறப்ப அந்த பார்க்கில் பார்க்குற மனிதர்கள், அதேமாதிரி ஈவினிங் செட் ஆஃப் பீப்புள்ஸ், அந்த பீப்புள்ஸு இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து நமக்கு ஒரு நம்ம அனல் வெயில் ரொம்ப வெப்பம் அப்படின்னா சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தாண்டி நம்ம மனசானது வந்து எப்படின்னா ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து வெளியே போகிறப்ப தான் தெரியுது இதெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு இது. நம்மளே வந்து நம்ம நம்மளை நம்ம இப்போ எப்படின்னா ஒரு விஷயத்தை பதிய வச்சுன்னு இதான் இப்படி தான் இருக்குது இப்படி தான் இருக்குது நம்ம வந்து இது பண்ணுறோம். அதனால் இந்த வெயில் காலத்தில் பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு கம்மி பண்ணுறது சூப்பராக கம்மி பண்ணாங்க. எவ்வளோ கிலோ எவ்வளோ கிலோ வேணால் கம்மி பண்ணலாங்க. ஆனால் வந்து உங்கள் மனசு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு ஒரு கோல் மாரி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி பிளான் பண்ணி வச்சா மட்டும்தான் வந்து நம்ம உடம்பை வந்து சூப்பராக வந்து அப்படியே வடிவமைப்பு மாதிரி கம்மி பண்ணலாம். ரெண்டாவது வந்து உடம்பு கம்மி பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து உடம்பு ஏற்றத்து இறக்கத்தை பற்றி ஒரு வீடியோ பேசியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கு ஜிம்மு எங்கே போனோன்னே ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் போனோடனே வந்து கொஞ்சம் உடம்பு கம்மியான மாரி நம்ம மைண்ட் செட்டு காட்டிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயிற்றை பார்த்துக்கினே இருப்பாங்க, என்னடா அது வயிறு கம்மியாகல, என்னடா வயிறு கம்மியாக, வயிறு கம்மி எப்பவுமே அப்படின்னா உடம்பே கம்மியாகாதுங்க. மெயின் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. உடம்பு ஏறத்தான் இருந்தாலும் சரி இறங்கத்தான் இருந்தாலும் சரி ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உடம்பு உங்களுக்கு குறையுதுனாவே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து உங்கள் கண்ணாடியில் உங்கள் ஃபேஸை பாருங்கள். ஒரு வாரம் நீங்கள் போகிறீங்களா, போகிறப்ப உங்கள் ஃபேஸ் வந்து டல்லாகுதுன்னா கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? வயிற்றை பார்க்கவே பார்க்காதீங்க. வயிறு நீங்கள் அளவோடு எடுத்து வச்சுக்கோங்க, வயிறு அந்த அளவே தான் இருக்கும். உங்கள் ஃபேஸு கம்மியாகுதா ப பக்காவாக ஒரு டிக் போட்டுங்க. ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து ஒரு வாரம் முடிஞ்சிச்சு, ரெண்டாவது வாரமும் வந்து வயிற்றை பார்க்காதீங்க. ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்றும் நல்லா கம்மியாகதான் பாருங்கள், சூப்பர் கம்மியாயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து இந்த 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 நம்மளோட மேலே செஸ்ட்டு பகுதி செஸ்ட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி ப்ளஸ் கை, ஓகேங்களா? இல்லை கையில் செஸ்ட் பகுதி ஏதாச்சும் ஒரு பகுதியில் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு டைட்டாக ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸு உங்களுக்கு டைட் ஆகிட்டு இருக்கும், அதை வந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் ரிசல்ட்டுக்கு இருக்கும். இந்த கை இந்த இதெல்லாம் கம்மியாக இருக்கும். இது ஓகே ஓகே ரெண்டு டிக்கு மூணு டிக்கு போட்டு கை லூஸ் ஆயிடுச்சு இது. அப்புறம் மூணாவது நாலாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடப்பகுதி, பேண்ட்டுனா ரொம்ப டைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, தொடப்பகுதி. இது ஒரு ஒரு வீக் சொல்கிற ஒரு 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 இது தொடப்பகுதி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு சார்ட்ஸ் எதாவது போட்டிருப்பீங்க, அப்புறம் பார்த்தா டைட்டாக இருக்கும் நடக்கிறப்ப, அப்புறம் பார்த்தா லூஸ் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் வந்து உங்களுடைய பின் பின்பகுதி, அப்புறம் இடுப்பு, ஏழாவதாக தான் உங்களோட வயிறு கம்மியாகும். நீங்கள் எடுத்தோடனே வயிறு கம்மியாகணும்னு சொல்லிட்டு என்ன சில பேரோட மைண்ட் செட் என்ன ஆகும்னா, அட போடா போன பாருக்கு வயிறே கம்மியாகல அப்படின்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உடம்பு நீங்கள் கம்மி பண்ண முடியாது. இந்த ஏழு ஸ்டெப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்பு கம்மியாகி லாஸ்ட்டில் வயிறானது இதுவாகும். இதுமாரி நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்தை எப்படி நம்ம நன்மையாக மா மாற்றிக்கணுன்றப்ப வந்து உணவு பழக்கத்தை நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ஜை ஃபுல்லாத்தையுமே நிறுத்திட்டிங்கன்னா சூப்பர். சரி, உங்களால் நிறுத்த முடியலன்றப்ப கொஞ்சம் அளவாக சாப்பிடுங்க. இப்போ இந்த இந்த உணவு பழக்கத்தை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலத்தை சாப்பிட்ட இந்த கூழ், உங்கள் வீட்டில் கூழ் செய்ய தெரியலனா நீங்கள் பக்கத்தில் இந்த கடையில் விற்கிறாங்க, இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா கூட விற்பாங்க. அதுமாரி கூழ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கூழ் சாப்பிட்லாம். அதுக்கு வந்து வாழைத்தண்டு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துங்க. இருக்கிறதுல சூப்பராக பெஸ்ட்டான ஒரு உணவுல மெடிசன் பார்க்குறப்ப வந்து வாழைத்தண்டு நல்லா ஒரு இது பொரியலாக வச்சுக்கலாம். ஈவினிங் சூப்பாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வந்து தண்ணி ஃபாஸ்டிங் இருங்க. தண்ணி ஃபாஸ்டிங் வந்து நான் நான் பண்ணது வந்து நான் சொல்கிறேன். தண்ணி ஃபாஸ்டிங் எப்படின்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். அதுக்கான கரெக்டான சூட்டபிளான ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஆரம்பிக்காதீங்க, நைட்லேருந்து ஆரம்பிக்காதீங்க. மதியானத்தில் சாப் சாப்பாடு ஒரு பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம்னா, அடுத்த இன்றைக்கி சாப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டா அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிங்க. தண்ணி தாங்க எடுக்குதோ எடுக்கல, தண்ணி குடிச்சுனே இருங்க. குடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த சாப்பாடோடைய டைமிங் முடிஞ்சு இந்த ஆறு ஏழு மணிக்கு வரப்போ ஒரு மாதிரி மயக்கம், த தலைவலி இதெல்லாம் வரும். அதுதான் நீ ஜெயிக்கணும். அதை ஜெயிச்சுட்டு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அத்தனை நாள் நீங்கள் முடிச்சிருவீங்க இந்த தண்ணி ஃபஸ்ட்டு. ஏன்னா தூங்கு தூங்கு தூங்க தூங்க சவாலாக தான் இருக்கும். தூங்கி முடிச்சுன்னா அதனால காலைல எழுந்துக்கிட்டுனா அந்த பன்னெண்டு மணி ஓடிடும். அந்த டைமில் மட்டும் அப்படி தண்ணி ஃபாஸ்டிங் பண்ணின்னு, தண்ணி ஃபாஸ்டிங் பண்ணுற முடிஞ்சளவுக்கு மௌன விரதத்தோடு தண்ணி ஃபாஸ்டிங் பண்ணிங்க, ஒன்றும் சூப்பராக இருக்கும். சூப்பர்னால் நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களா இளமை இளமையாகவே இருப்பீங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ என் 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 ஏஜ் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நான் வந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப வேறு மைண்ட் இது வந்து ஏன் இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்க்குறப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பித்தம் அதிகமாகி ஒரு மாதிரி வயசான தோற்றம் ரொம்ப வந்துடுதுங்க. ஆனால் இதுமாரி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபாஸ்டிங் இதிலே வந்து ஒரு ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்குது. இதை நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சேன் இந்த இதில் இந்த எக்ஸசைஸில் இந்த வெப்பத்தில். அது எப்படின்னா வந்து ஃபாஸ்டிங் பிக் சொல்லுவாங்க. எப்படின்னா இருபத்தி ஒரு நாள் தண்ணி குடிக்காமல் தண்ணி மட்டும் குடிச்சு இது பண்ணுறது, ஆறு நாள் தண்ணி குடிச்சு இது பண்ணுறது. இதெல்லாம் பண்ணுறப்ப வந்து நீங்கள் உங்களோட ஃபேஸை பார்க்குறப்ப சின்ன வயசு இருந்தீங்களா இளமையாக அதுமாரி இருக்கும். இதில் முக்கியமாக ஒன்று ஒன்று சொல்ல வேணும்னு நினச்சேன். நீங்கள் எ எப்படி உங்களோட உடம்பு கம்மி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோ நீங்கள் சின்ன வயசில் எப்பவுமே யாருமே எடுத்தோடனே குண்டானா இருந்திருக்க மாட்டாங்க, எப்பவுமே ஒல்லியாக இருந்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வந்து முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு கேலரி உங்களுடைய வால்பேப்பராக வைங்க. இல்லை டே டூவில் இப்படி காலைல நைட்டு தூங்குறப்ப இது பண்ணுங்கள். இதில் ஒன்று பார்க்கில் வாக்கிங் போகிறப்ப ஒரு ஒரு சீக்ரெட் ஒன்று சொல்லித்தரேன் உங்களுக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போகிறப்ப நம்ம உடம்பு வந்து குறைக்க போகிறோம், ஓகேங்களா, அதிகப்படுத்தலை, குறைக்க போ போகிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து அஞ்சு ரவுண்டு போ சுற்றுன்னு சொன்னல. அப்போ வந்து எப்படின்னா நம்ம விரல்களுக்கு வந்து ஒரு ஒரு இது இருக்குது சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், தண்ணின்னு சொல்லுவாங்க. இது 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 இதை வச்சு அது இது நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர்லனா இதை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். நம்மளோட எங்க நம்மளுக்கு சீடு ட்ரீட்டு ட்ரீ இதெல்லாம் நிறைய நான் மருத்துவத்தை பற்றி பேசியிருப்பேன். அப்போ பண்ணுறப்ப பார்க்கில் போகிறப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து உடம்பு கம்மியாகணும், உடம்புல வந்து அஞ்சு பஞ்சபூதம் தான் வந்து நம்மளை வந்து ஆக்குபை பண்ணிக்குது. அப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் நடக்கிறப்ப இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலை வந்து இந்த இந்த இப்படி அமைக்கிடும். இப்படி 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 நீங்கள் முனையில் தொட்டிங்கன்னா அந்த ஆற்றல் வந்து காற்று வந்து அதிகரிக்கும் நம்ம உடம்புல. நம்ம உடம்பு தேவையில்லாத காற்று அதிகமாக இருக்குன்னா இதை நீங்கள் இப்படி அழுத்தி இப்படி அழுத்தி பிடிச்சா போதும். அதுமாதிரி ரெண்டு விரல பிடிச்சி என்ன பண்ணேன், ஃபஸ்ட் ரவுண்ட் நடப்பேன். ஓகேங்களா? அப்போ வந்து என் மைண்ட் செட்டில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். நான் அந்த சின்ன வயசுலேருந்த சீனி மாரி இருக்கிறேன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என் உடம்பு வந்து காற்று கம்மியாகுது, தேவையில்லாத காற்று, நல்ல காற்று இல்லை, தேவையில்லாத காற்றுகள் வெளியே போகுது. ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சு செகண்ட் ரவுண்டு பிடி பிடிப்பேன். செகண்ட் ரவுண்டு ஆகாயத்தை மட்டும் இப்படி பிடிக்காதீங்க, ஏன்னா நம்மளுக்கு ஆகாய சக்தி வேணும். அதனால் ஆகாய சக்தி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆகாய சக்தி இருந்துச்சுன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற தேவையில்லாத எல்லா விஷயங்களும் வந்து வெளியேறும். இது ரெண்டாவது. மூணாவது ரவுண்டு போகிறப்ப நம்ம உடம்போட இந்த பூமியும் இந்த உடம்பு ஒன்று. இந்த பூமியில் தேவையில்லாத கொழுப்புகள் கம்மியாகிறதுக்கு இந்த விரலை அழுத்தி பிடிங்க. இது இப்படி எப்படி வேணால் பிடிங்க. லாஸ்ட் வந்து தண்ணி. சில பேர் உடம்பு பார்த்தா ஊதி இருக்கும், தண்ணி இருக்கும். அது மாதிரி இது இப்படி நடக்கிறப்ப நடந்துட்டு லாஸ்ட்டில் வந்து மொத்தமாக இந்த எப்படி இப்படி குழந்தைங்களுக்கு மூணு பேர் இந்த விரல முடியும். லாஸ்ட் ஒன்று போவேன். போகிறப்ப வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, நம்ம உடம்புல இருக்கிற நெருப்புகள் கண்ட்ரோல் பண்ணுறது. இப்படி அதிகமாக இருந்தால் இது பண்ணுறது. இதுமாரி அஞ்சு ரவுண்ட் நடந்துட்டு திருப்பி இப்படி கண்டினியூ பண்ணுவேன். இப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மற்றவங்களும் நம்மளுக்கு என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொன்ன பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வந்து பத்து ரவுண்ட் நடந்தாலும் வேர்வை வந்திருக்காது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இந்தமாரி உடம்பு கம்மி பண்ணுறப்ப நான் சொன்ன இந்த ஃபைவ் டு ஃபிஃப்டி ஃபைவ் வந்து சூப்பராக இருக்கும். என்னோடய உட உட நான் ஒல்லியாகி விட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு ஆசை ஆசையாக ஒரு ட்ரெஸ் எடுத்துருப்பீங்க, ஒரு பேண்ட்டில் சட்டை, அது போடணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் பார்த்தா டைட்டாக இருக்கும், போட முடியாது. ஆனால் வந்து உங்கள் மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு வெளியே நடக்கிறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறேன், ஒரு ஃபிக்ஸ் பண்ணி நடக்கிறப்ப இந்த இந்த கற்பனை, அதை உங்களுடைய ம மனக்கண்ணால் கற்பனை பண்ணிக்கினே இருங்க. இது உங்களுக்கு ஒரு மேஜிக் மாரி இருக்கும். நடக்கிறப்ப நீங்களே சொல்லுவீங்க, அப்பா உடம்பு கம்மி பண்ணுறது இவ்வளோ விஷயமா இருக்குது. நீங்கள் six pack, eight pack, ten pack எந்த பேக் வேணால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இது பண்ணலாம். இங்கே சொல்கிறாங்களே ஜிம்முக்கு போயிருந்தா மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் கட்டுங்க, ட்ரைனிங் வந்து இதுவாக தரேன், இப்படி இப்படின்ற, அதெல்லாம் வேணாங்க. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தொட தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தொட தேவையில்ல, ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல. செலவு பண்ணாமல் உடம்பு கம்மி பண்ணோம், உணவு பழக்கத்து மூலம் நம்ம பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறப்ப என்ன ஒரு விஷயம்னா சொல்லுவாங்க, ப்ரோட்டீனு கார்போனு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ஸ்டெப் நடங்க. ஃப்ரீயாக லீவாக இருந்தால் ரெண்டு ரெண்டு வேலையை போங்க, பத்தாயிரம் ஸ்டெப்பு நடங்க. உணவை வந்து நைட்டு உணவு நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் வா அந்த வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஃபாஸ்டிங் எடுத்துங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, உப்பு பேதிக்கு பண்ணுங்க, ஒரே ஒரு பண்ணிட்டு அதோட விட்டுருங்க. டெய்லி இனிமேல் மு முப்பது நாள் பண்ணுங்கள். இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன ரிசல்ட்டில் நீங்கள் இளமையாக இருப்பீங்க. அதான் ஃபஸ்ட்டு இது, செம்ம இளமையாக இருப்பீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பேர் வந்து என்ன சீக்ரெட்டு என்ன சீக்ரெட்டு உணவு கூட போய் சொல்லலைங்க. நீங்கள் எந்த உணவு வேணால் சாப்பிடுங்க. நான் போய் சொன்னேன், உணவுனா வந்து இதெல்லாம் ரொம்ப டயட்டில் இருக்கிற சொல்லிட்டு சா சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க, பிரியாணியே சாப்பிட மாட்டாங்க. அப்படின்னா இல்லை, நான் எல்லாமே சாப்பிட்டுருந்தாங்க இருந்தேன். இது மட்டும் தான் பண்ணேன். பத்து கிலோ கிட்ட மேலே கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை சுளுக்கு பிடிச்சனால வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் விட்டுட்டேன். ஆனால் வந்து எனக்கு அந்த நேக்கு தெரியும். நேக்கு தெரியும்னா சில பேர் திருப்பி அந்த நான் திருப்பியும் ரொம்ப ஒன்றும் டவுன் ஆகி உள்ளே ஆகிட்டு இருந்தேன்னா அதான் சொல்ல சில பேர் என்னடா இப்படி ஆகிட்டேன். இப்போ வந்து அந்த நார்மல் ஸ்டேஜோட நிறுத்திட்டேன். அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, என்னால் முடியுது. இருபத்தி மூணு நாளில் முடியுதுன்றப்ப வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் உங்களுக்கு இந்த வெப்பம் வந்து தீமை மட்டும் இல்லைங்க, செம்ம நன்மைகள். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தர ஒரே விஷயம் இந்த வெயில் காலம் மட்டும்தாங்க. அந்த வெயில் காலத்தை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்கள் உடம்பை கம்மி பண்ணிக்க கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து உடம்புல இருக்கிற தேவையில்லாத வியாதிகள்லாம் வந்து சூப்பராக வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு நல்ல இது. நல்லா வந்து இயற்கை சூழலோடு இருங்க. மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுங்க. மனசு எப்பவுமே நிகழ்காலத்தில் வாழ வாழ வைங்க. அதுக்கு தான் சொன்ன விபாசனை வந்து பண்ணுங்கள். மலர் மருத்துவத்தை பற்றி க தெரிஞ்சுக்குங்க. மலர் மருத்துவத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் உங்களுக்கு என்ன சூழல் இருக்குதோ அதை மாற்றுறதுக்கு இந்த மலர் மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் வெப்பத்தோடைய நன்மை தீமைகள் ஒரு ரெண்டு மூணு மூணாவது இது வரைக்கும் ஏதோ படம்னா எடுக்கிறாங்க நிறைய பேர். ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரே ஒரு படத்தை எடுத்துகிட்டு ரெண்டு பார்ட்டாக காட்டுறாங்க. நம்ம நல்ல விஷயத்த ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாக, ஏன்னா நான் இப்போ இதே வந்து ஒரு ஒன் ஹவர் பேசியிருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னடா இவன் சும்மா ஏதோ பேசுகிறான் இப்படி போடுறப்ப என்னென்னா சரி தொ தொடர்ச்சியாக ஏதோ போடுறான், நம்மள மாரி ஒரு சராசரி ஒரு மனுஷன் தானே, அவன் வாழ்க்கையில் வாழ்ந்த ஒரு அனுபவத்தை தானே சொல்கிறான். அதுலேருந்து அவன் வந்து ஒன்றும் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் நான் ஒன்றும் சம்பாதிக்க போகிறதுல ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து எனக்கு ஒன் இதில் ஒன்றுமே இல்லை. இது எனக்கு என்னென்னா கற்றுக்கின விஷயத்த யாரோ ஒருத்தவங்க ஒரு ஏதோ ஒரு பர்சன் கற்றுக்கணும்னு ஆசை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஓகே, மற்றவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறதோட வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டுமே பேசலாம். தேவையில்லாத விஷயத்தை பிரபஞ்சத்தில் பதியப்படுத்த தேவையில்ல. எல்லாருக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட்டு, இதுமாரி உடம்பு கம்மி பண்ணணும், வெப்பத்தை நாங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் இது பண்ணுறேன். அதில் பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். எந்த நேரன்றதோட வந்து மேக்ஸிமம் வந்து நைட்டில் வந்து ஒம்பது பத்து மணிக்குள்ளே நம்ம இயற்கை இயற்கை எப்படி அந்த இது போகிறோம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அதுமாரி வந்து ஓய்வு எடுக்க போயிடணும். செல்ஃபோன் இது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நம்மளுக்கு எப்போ இந்த பகல் டைமில் இருக்கோ அந்த டைமில் வந்து எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம கேட்டு இது பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றி.